Hi friends, welcome back to our channel. எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸோட ரேட் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸோட ரேட் என்னென்ன இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கிலோ வந்து 30 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.